நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது நியூஸ் டுவெண்டி ஒன் செய்திகள். தமிழ்நாடு செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நியூஸ் டுவெண்டி ஒன் செய்திகளை பாருங்கள்.
கலவையில் ஜெயமுருகன் ஜுவல்லர்ஸ் சில்க்ஸ் ரெடிமேட்ஸ் கடையை அமைச்சர் காந்தி திறந்து வைத்தார். ராணிப்பேட்டை மாவட்டம் கலவையில் ஆற்காடு சாலையில் புதிய மூன்று தளம் கொண்ட கட்டிடம் ஜெயமுருகன் ஜுவல்லர்ஸ் சில்க்ஸ் ரெடிமேட்ஸ் கடை திறப்பு விழா நடைபெற்றது. இந்நிகழ்ச்சிக்கு திமிரி யூனியன் சேர்மன் அசோக் தலைமை தாங்கினார். ஜெயமுருகன் ஜுவல்லர்ஸ் உரிமையாளர் பாஸ்கர் வரவேற்புரையாற்றினார். Pulunthai Ramachandran, Chennai Duraibabu, M M S agency, Chennai Balaji ஆகியோர் முன்னிலை வகித்தனர். கைத்தறி துணிநூல் துறை அமைச்சர் காந்தி துணிக்கடையை திறந்து வைத்த பின் குத்துவிளக்கேற்றி வைத்து மேலும் மேலும் தொழில் பெருக வேண்டும் என்று வாழ்த்துரை வழங்கினார். Vadachennai M P Kalanidhi Veerasamy, Arani M P Dharanivendhan, Arcot M L A Eswarappan, Cheyyar M L A Jothi, Anaikattu M L A Nandakumar, Kalavai Sachidananda Swamigal ஆகியோர் முதல் விற்பனையை துவக்கி வைத்து வாழ்த்துரை வழங்கினார்கள். வந்தவாசி விமலா ஜுவல்லரி நந்தகிஷோர், பரத்குமார், லலிதா குமார் ஜுவல்லரியை கடையை திறந்து வைத்து விற்பனையை துவக்கி வைத்தார்கள். இதில் கலவை தாசில்தார் சரவணன் மற்றும் மண்டல துணை தாசில்தார் செல்வகுமார், பொதுமக்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டு விழாவினை சிறப்பித்தனர்.